நாம வாழ்க்கையில நிறைய தடவை கேட்டிருப்போம், அந்த பொண்ணு நாத்தனார் கொடுமையால நிம்மதியை இழந்துட்டான்னு. நாத்தனார் கொடுமைக்காக பல படங்கள் வந்தாலும் அது இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி தன்னோட வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை கொடுமை செய்யற நாத்தனார்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்னு தெரியுமா? அதே போல நம்ம திறமைய யார்கிட்ட வெளிக்காட்டணும்னு சொல்றதை விட யார்கிட்ட வெளிக்காட்ட கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு ஒரு ராமாயண கதை மூலமா விடை தெரிஞ்சுக்கலாம். குகியின் கதை. முன்னொரு காலத்துல அயோத்தியை தசரத மன்னன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு 3 மனைவிகள், 4 குழந்தைகள். ராமர், லக்ஷ்மணன், சத்ருக்னன், பரதன். இந்த 4 இளவரசர்களும் ஒற்றுமையா சந்தோஷமா அரண்மனையில வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் அரண்மனை தோட்டத்துல 4 பேரும் பூப்பந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ கூன் விழுந்த மந்திரை அங்க வந்தாங்க. ராமர் எப்போதும் மந்திரைய பார்த்தா ஏதாச்சும் குறும்பு செய்வார். அன்னைக்கு அந்த பூப்பந்தை எடுத்து மந்திரையோட கூன் மேல போட்டார். அதுக்கு காரணம், அப்படி செஞ்சா கூன் சரியாகிடும்னு ராமர் நம்பினார். ஆனா மந்திரைக்கு அது தெரியாது. அதனால ராமர் மேல அவங்களுக்கு கோபமும் வெறுப்பும் அதிகமாயிடுச்சு. மந்திரை இதையெல்லாம் வெறுப்போட கடந்து போக இந்த சம்பவத்தையெல்லாம் தன்னோட வீட்டு மாடத்துல இருந்து ஒரு 13 வயது பெண் பாத்துக்கிட்டு இருந்தா. அவ முகத்துல ஒரு ஏக்கம். யார் அந்த குழந்தை? ஏன் அந்த 4 பேரையும் ஏக்கமா பாத்துச்சு? நம்மில் நிறைய பேருக்கு கைகேயிக்கு பரதன் மட்டும்தான் பையன்னு தெரியும். ஆனா கைகேயிக்கு ஒரு மகளும் பிறந்தாள். அவளோட பேரு குகி. குகி பிறந்ததும் கைகேயிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தசரதனுக்கு ஏற்கனவே 4 ஆண் குழந்தைகள் இருந்தாங்க. ஆனா மந்திரை ஒரு கோரிக்கை வச்சாங்க. கைகேயி, ஒன்னு நான் தாய் மாதிரி வளர்த்தேன். நீ உனக்கு திருமணமானதும் என்ன கூடவே கூட்டிட்டு வந்துக்க. ஆனா எனக்குன்னு யாருமே இல்ல. நான் உன்னை எப்படி வளர்த்தனோ அதே மாதிரி உன் குழந்தையும் நான் வளர்க்கிறேன். என்கிட்ட கொடுத்துடுன்னு கேட்டாங்க. கைகேயி மந்திரையே தன் தாய் மாதிரி நினைச்சதால சந்தோஷமா அந்த குழந்தைய மந்திரை கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இந்த குழந்தைய தான் மந்திரை வளர்த்தாங்க. அரண்மனை இளவரசியான குகி அரண்மனை சுகபோகங்களை அனுபவிக்க முடியாம மந்திரையோட தனியா ஒரு இடத்துல இருந்தா. அதனாலதான் அந்த 4 இளவரசர்களும் விளையாடுறத ரொம்ப ஏக்கமா பார்த்தா. அவங்க உடுத்துற ஆடை, அவங்களோட சந்தோஷம் எல்லாத்தையும் பார்க்கும்போது குகியோட மனசு வேதனைப்பட்டுச்சு. நானும் அவங்க கூட பிறந்த சகோதரி தானே, எனக்கு மட்டும் இது ஏன் கிடைக்கலன்னு தினந்தோறும் கவலைப்பட்டா. மந்திரை கைகேயியை வளர்த்த மாதிரி குகியை பாசமா வளர்க்கல. அதிகமா சாப்பாட்ட வாயில திணிச்சு நல்ல உடைகள் கூட உடுத்த விடாம அழுக்கு உடைகளை அணிய வச்சாங்க. மந்திரை கைகேயியை ரொம்ப நம்புறதால அவங்க குழந்தையை எப்படி நடத்துறாங்கன்னு கைகேயிக்கு தெரியல. இந்த நேரத்துலதான் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யணும்னு தசரதர் முடிவு செஞ்சார். அப்போ ஒரு ஜோசியக்காரரு இன்னும் 14 நாள்ல யாரு மன்னரா இருக்காரோ அவருக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாரு. ராமர் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு நினைச்சு கைகேயி பரதனுக்கு பட்டாபிஷேகம் நடத்த சொல்லி தசரதன் கிட்ட கேட்டாங்க. இது வெளியில மந்திரையோட சூழ்ச்சியா தெரிஞ்சாலும் கைகேயியின் நல்ல உள்ளம் யாருக்கும் தெரியல. ராமருக்கு பட்டாபிஷேகம் நின்னு போச்சு. ராமர், சீதை, லக்ஷ்மணன் மூவரும் 14 வருஷம் வனவாசம் போனாங்க. ஊரே கைகேயியே பழித்து பேசிச்சு. ராமர பிரிஞ்ச சோகத்துல தசரதன் உயிர் துறந்தாரு. குகி தன்னோட தந்தை இறந்ததை பார்த்து ரொம்ப அழுதா. அதுக்கப்புறம் கைகேயி நந்த கிராமத்துல போய் துறவி வேஷத்துல இருக்க ஆரம்பிச்சாங்க.
இப்போ குகி மந்திரையோட கட்டுப்பாட்டுல இருந்தா. தன்னோட தாய் இல்லாம அழும்போது மந்திரை, உங்க அம்மா இப்படி ஆனதற்கு ராமன் தான் காரணம், உங்க தந்தை ராமனால தான் இறந்து போனார், உங்க தாயை நீ பிரிஞ்சிருக்கவும் அவன்தான் காரணம்னு ராமரை பத்தி மட்டுமில்லாம சீதைய பத்தியும் வன்மத்தை விதைச்சாங்க. ராமருக்கு திருமணமானதுல இருந்து சீதையால ரொம்பவே மாறி போயிட்டான்னு விஷத்தை குகியோட மனசுல நிறைச்சாங்க. மந்திரையோட வளர்ப்புல இருந்த குகி அவங்க சொல்றது எல்லாத்தையும் நம்புனா. தன்னோட இந்த நிலைமைக்கு சீதை தான் காரணம்னு மனசுக்குள்ள ஒரு வெறுப்ப வளர்த்துக்கிட்டான். இப்படியே 14 வருஷம் கழிச்சு ராமர், லக்ஷ்மணன், சீதை மூவரும் அயோத்திக்கு திரும்ப வராங்க. ஊரே அவங்கள வரவேற்க கோலாகலமா இருந்தது. குகிக்கு அப்போ 19 வயசு. 5 வயசுல மந்திரை விதைச்ச வன்மம் 14 வருஷமா வளர்ந்து இப்போ நெருப்பு மாதிரி அவன் மனசுல இருந்தது. ராமர் வந்ததும் என் அம்மா எங்கன்னு கேட்டு கைகேயி வந்ததும் அவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். ராமர் கைகேயியை கட்டி அணைச்சி அழுதாங்க. அந்த நேரத்துல கூட மந்திரை, பாத்தியா, இப்ப கூட உன்னோட தாய உன்கிட்ட நெருங்க விடாம இருக்கிறதுக்கு தான் ராமர் தன்னோட பெற்ற தாயான கௌசல்யா இருக்கிறப்ப கூட இவங்களதான் தாயின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறான்னு சொல்லி இன்னும் விஷத்தை குகியோட மனசுல விதைச்சாங்க. சில நாட்கள் கழிச்சு ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. சீதை கர்ப்பமாக இருந்தாங்க. ஒரு நாள் ராமர் ஊர்வலம் போனப்போ ஒரு சலவை தொழிலாளி, ஊர்ல இருந்துட்டு வந்தாலும் உன்னை ஏத்துக்க நான் என்ன ராமரான்னு சொன்ன வார்த்தை ராமரோட மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சு. அந்த வேதனையோட ராமர் அரண்மனைக்கு வந்தப்போ சீதை காற்று வாங்க நந்தவனத்துக்கு வந்தாங்க. கையில விசிறியோட அமர்ந்திருந்த சீதைய பார்த்த குகி எப்படியாவது சீதையை தனிமையில் சந்திச்சு அவங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தணும்னு ஒரு சதி திட்டம் போட்டா. நான் தான் இந்த நாட்டு இளவரசி, எனக்கு எதுவுமே கிடைக்கல, ஆனா இப்ப வந்த இவள இந்த நாடே கொண்டாடுதுன்னு சீதை மேல பொறாமைப்பட்டா. அந்த பொறாமைய வெளிக்காட்டிக்காம சீதை கிட்ட போய், அண்ணி ஏன் இங்க தனியா இருக்கீங்கன்னு கேட்டா. சீதை, குகி, நான் காற்று வாங்க வந்திருக்கேன்னு சாதாரணமா சொன்னாங்க. அண்ணி, நீங்க அசோகவனத்துல ராவணனோட கட்டுப்பாட்டுல இருந்தீங்க, ராவணனுக்கு 10 தலையும் 20 கையும் இருக்கிறது உண்மையான்னு கேட்டா குகி. அதுக்கு சீதை, நான் என்னோட ஸ்ரீ ராமர் முகத்தை தவிர வேற யாரோட முகத்தையும் பார்த்ததே இல்ல, ஆனா ராவணனோட கால் கட்டை விரல பாத்திருக்கேன், அத வச்சு அவன் எப்படி இருப்பான்னு என்னால வரைஞ்சு காட்ட முடியும்னு சொன்னாங்க. தன்னோட திறமையை காட்டுறதுக்கு சீதை ஒரு ஓலைச்சுவடையும் எழுத்தாணியும் கொண்டு வான்னு வரைஞ்சு காட்டுறேன்னு கேட்டாங்க. ஆனா குகிக்கு அது கிடைக்கல. அண்ணி, எனக்கு அது கிடைக்கல, ஆனா எனக்கு ராவணன் எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குன்னு கேட்டா. அப்போ சீதை தன்னோட கையில இருந்த விசிறியில தன்னோட நகத்தால ராவணனோட உருவத்தை வரைஞ்சு காட்டுறாங்க. ரொம்ப தத்துரூபமா இருந்தது அந்த உருவம். அத பார்த்த குகி, இப்படி ஒரு மனிதர் இருப்பாரான்னு ஆச்சரியமா பேசிக்கிட்டு இருந்தா. கர்ப்பமா இருந்த சீதை ரொம்ப நேரம் உட்கார்ந்து பேச முடியாம அங்கேயே அயர்ந்து தூங்கிட்டாங்க. அந்த நேரத்துல சீதைக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்ச குகி விசிறியில் வரைஞ்சிருந்த ராவணனோட உருவத்தை சீதையோட மார்பு மேல வச்சு அவங்க கையையும் அந்த விசிறி மேல வச்சுட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டா.
நேரா ராமர் கிட்ட ஓடி போய், அண்ணா, உங்களோட குழந்தை 10 தலையோட 20 கைகளோட அந்த ராவணன் மாதிரி பிறக்க போகுதுன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. ஏற்கனவே சலவை தொழிலாளியின் வார்த்தைகளால மனசு வேதனையில இருந்த ராமருக்கு குகியோட வார்த்தைகள் இன்னும் நெருப்புல எண்ணெய ஊத்துன மாதிரி இருந்துச்சு. நீ என்ன சொல்றன்னு ராமர் கேட்க, குகி, கர்ப்பிணி பெண்கள் யார மனசார நினைக்கிறாங்களோ அவங்க உருவத்துலதான் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அன்னிக்கு ராவணன் மேல அவ்ளோ நினப்புன்னு சொல்லி, அண்ணா என்னோட வாங்கன்னு அவரை நந்தவனத்துக்கு கூட்டிட்டு போனான். நந்தவனத்துல சீதை தூங்கிக்கிட்டு இருக்க அவங்க மேல இருந்த விசிறியை எடுத்து ராமர் கிட்ட காமிச்சா குகி. அத பார்த்து ராமர் அதிர்ச்சி அடைஞ்சாரு. குகி, அண்ணா, நீங்க அசோகவனத்துல இருந்து அண்ணிய கூட்டிட்டு வந்தாலும் அவங்களால ராவணனை மறக்க முடியல போல, அதனாலதான் அவரோட உருவத்தை வரைஞ்சு வச்சு அவரை நினைச்சு தூங்கிட்டு இருக்காங்கன்னு ராமரோட மனச மாத்திட்டா. அதுக்கப்புறம் குகி அங்க இருந்து போயிட்டா. ராமர் அதிர்ச்சியோட சீதான்னு கத்துனாரு. அந்த சட்டத்துல பதறி போய் எழுந்த சீதை கிட்ட, இன்னும் உன்னால ராவணனை மறக்க முடியலையா? அவன் உருவத்தை வரைஞ்சு ஓ மேல தூங்கிட்டு இருக்கன்னு கேட்டாரு. என்ன சொல்றதுன்னு தெரியாம சீதை நின்னப்போ என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு சொல்ற மாதிரி அவங்க பார்வை இருந்தது. என்ன பதில் சொன்னாலும் ராமர் மனசு மாறாதுன்னு சீதை முடிவு செஞ்சாங்க. அந்த சலவை தொழிலாளி சொன்னதும் குகி வந்து சொன்னதும் ரெண்டும் சேர்ந்து ராமரோட மனச மாத்திடுச்சு. ராமர் இரண்டாவது முறையா சீதையை தனியா காட்டுக்கு அனுப்பணும்னு முடிவு செஞ்சாரு. லக்ஷ்மணரை கூப்பிட்டு சீதையை காட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வான்னு சொன்னாரு. லக்ஷ்மணர் ராமரோட உத்தரவை மீற முடியாம சீதையை தேரில அழைச்சிட்டு போறாரு. சீதை மனம் கலங்கி போய் கிளம்புனாங்க. காட்டுல இறக்கி விட்டுட்டு லக்ஷ்மணர் மனம் இல்லாம திரும்பி வராரு. இந்த கதை மூல ராமாயணத்துல கிடையாதனாலும் ஒடிஷாவுல பிரபலமான ஒரு நாட்டுப்புற கதை இது. எது எப்படியோ இந்த நாத்தனார் கொடுமை ராமாயண காலத்திலிருந்தே இருந்துகிட்டு தான் இருக்குன்னு இந்த கதை நமக்கு உணர்த்துது. குகி அந்த நாட்டுக்கே இளவரசி. அவ ஏன் அரண்மனையில வாழாம மந்திரை கிட்ட வாழணும்னு ஒரு நிலைமை வந்தது? அதுக்கு காரணம் அவளோட தாயார் கைகேயி தான். அப்ப குகிக்கு கைகேயி மேலதான் கோபம் வந்திருக்கணும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு வாழ வந்த மருமகளான சீதை மேல வன்மத்தை வளர்த்துக்கிட்டா. தன்னோட நிலைமைக்கு காரணம் தன்னோட தாயார்னு உணராம வாழ வந்த மருமகள் மேல வன்மத்தை காட்டின குகியோட வாழ்க்கை கடைசி வர நிம்மதி இல்லாம போச்சு. அதே மாதிரி சீதை யோசிச்சு பாருங்க, குகி சின்ன பொண்ணுன்னு நினைச்சு தன்னோட திறமைய வெளிக்காட்டினாங்க. ஆனா அதுவே அவங்களுக்கு ஒரு வினையா முடிஞ்சு போச்சு. அதனாலதான் சொல்லுவாங்க, நம்ம திறமைய யார்கிட்ட வெளிக்காட்டணும்னு சொல்றதை விட யார்கிட்ட வெளிக்காட்ட கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். குகிக்கு சீதை மேல இருந்தது பொறாமை. அந்த பொறாமை பெருசா வளர்ந்து வன்மமா மாறிடுச்சு. குகி தன்னோட தாயார கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா வாழ வந்த சீதை மேல வன்மத்தை காமிச்சா. சீதை எவ்வளவுதான் கொடுமைகளை அனுபவிச்சாலும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க நல்லவங்களா ஒரு கற்பனை கதாபாத்திரமா இருந்தாலும் எல்லோர் மனசுலயும் இருக்காங்க. ஆனா குகியோட வாழ்க்கை நரகத்துல இருக்கிற மாதிரிதான். கருட புராணத்தின்படி ஒருத்தரோட வாழ்க்கையையோ அவங்களோட நிம்மதியையோ கெடுத்தா அவங்களுக்கு ரௌரவ நரகம் தான் கிடைக்கும். ரௌரவ நரகம்னா அந்த ஆத்மா முட்களாலும் தடியாலும் ரொம்ப கொடுமைப்படும். ஒருவேளை ரொம்ப கொடூரமா ஒருத்தரோட வாழ்க்கையை கெடுத்தா அவங்களுக்கு மகா ரௌரவ நரகம் கிடைக்கும். அங்க ஆத்மா கொடூரமான மிருகங்களால முட்டி மோதி ரணங்களை அனுபவிக்கும். இந்த பாவம் செஞ்ச குகிக்கும் இதே தண்டனை தான் கிடைச்சிருக்கும். இந்த பாவம் அடுத்தடுத்து அவளுடைய பிறவிகளையும் பாதிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நண்பரார். இன்னொரு கதையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.